அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த டேட்டில் எதிர்பார்த்த குரூப் டூ நோட்டிஃபிகேஷன் விட்டுட்டாங்க. இதுக்கு தான் நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம். குரூப் ஃபோர் போனது போயிட்டோம். அடுத்து வந்திருக்க குரூப் டூவை பாருங்கள். கண்டிப்பாக இங்கேருந்து படித்தாலே செப்டம்பர் இந்த டேட்குள்ளே வந்து படித்து பாஸ் பண்ணிடலாம். டெஸ்ட் பேட்ச் போடுங்க, கண்டிப்பாக யூஸ் ஆகும். ஸோ இந்த இந்த வீடியோ எதுக்குன்னா, போன அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடத்தப்பட்ட குரூப் டூ தேர்வோட வினாத்தாளை பார்ப்போம். ரெண்டு பாட்டை பார்ப்போம். முதல்ல ஐம்பது கொஷின், அடுத்த ஐம்பது கொஷின் இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். ஓகேங்களா? வாங்க மொதல் கொஷின் போவோம். ஸோ மொதல் கொஷின், விளக்கு இறைத்த நீர் போல. அதாவது விளக்கு இறைத்த நீர் போலனா இவ்வோமை விளக்கும் பொருள் யாது? பயனற்ற செயல். பயனற்ற செயல் தான் இதுக்கு ஆன்சர். உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுது. மடை திறந்த வெள்ளம் போல. மடை திறந்த வெள்ளம் போல. உங்களுக்கு வந்து கொஷின்ஸ்க்கு என்ன ஆன்சர் தெரியலன்னு நினச்சிங்கனாலே அந்த கொஷினை ஒரு ஃபோர் டு ஃபைவ் டைம்ஸ் படிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் படித்தது எங்கேயாவது கிளிக் ஆகும். ஓகேங்களா? ஸோ மடை திறந்த வெள்ளம் போல உவமையால் விளக்கப்பெறும் பொருளை தேர்வு செய்யணும். தடையின்றி மிகுதியாக. வெள்ளம், வெள்ளமாக தண்ணி, தண்ணியை வந்து திறந்துட்டு அப்படி ஒரு மிகுதியாக தடையில்லாமல் மிகுதியாக போகும்ல. ஸோ அதான் தடையின்றி மிகுதியாக. தன்வினை, பிறவினை, செய்வினை, செயற்பாட்டு வினை வாக்கியங்களை கண்டெழுது. அதாவது கவிதாவால் உரை படிக்கப்பட்டது. கவிதாவால் உரை படிக்கப்பட்டதுன்னா அது செயற்பாட்டு வினை. ஓகேவா? பாண்டியர்களின் க கப்பற்படை தளம். பாண்டியர்கள்னாலே அவங்களோட கப்பற்படை தளம் வந்து கொற்கை தான். முசிறி வந்து பார்த்தோன்னா வந்து சேரர். சேரர் தான் வந்து முசிறி. ஓகேங்களா? ஸோ ஆன்சர் கொற்கை தான், கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. முசிறிக்கு சேரர். ஓகேங்களா? எங்கே டச் பண்ணலாம் க்ரீன் தான் வருது. இதோ சேரர். தன்மணல் இலக்கண குறிப்பு. தன்மணல், நீங்கள் தன்மணல்னு சொல்லி ஒரு மூணு நாலு டைம் சொல்லி பார்த்து அப்படின்னாலே தன்மணல், தன்மை கூட்டல் மணல். ஓகேங்களா? தன்மணல்னா சாரி, இந்த பென் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகுது. ஹேண்ட் ரைட்டிங் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, வாய்ஸ் கேட்டுக்கோங்க. தன்மை கூட்டல் மணல். ஓகேங்களா? அது வந்து பார்த்தோன்னா பண்பு பண்பு தொகை. பொறுத்துக. இடுகுறி பொதுப்பெயர். இடுகுறி பொதுப்பெயர்னா காடு. இடுகுறி சிறப்பு பெயர்னா சிறப்பு பெயர் பனை. காரண பொதுப்பெயர், காரணம் கருதி அதுக்கு ஒரு பொதுவான பெயர்னா அது வந்து பறவை. காரண சிறப்பு பெயர் அது வந்து மரங்கொத்தி, அதனால் அது பேர் காரண சிறப்பு பெயர். ஓகேங்களா?
பண்பு பெயர் இடம்பெற்ற தொடரை கண்டறிக. உயிர்களிடத்தில் அன்பு காட்டு, இதுதான் வந்து பண்பு பெயர் இடம்பெற்ற தொடர். ஓகேங்களா? உயிர்களிடத்தில் அன்பு காட்டு. சொற்களை சரியான வரிசைப்படுத்தி சொற்றொடராக்குக. கடல் அலையின் கடல் அலையின் வேகம் மிக இன்று அதிகமாக உள்ளது. ஸோ இன்று கடல் அலையின் வேகம் மிக அதிகமாக உள்ளது. ஸோ தேர்ட் ஆப்ஷன் தான் ரைட் ஆன்சர். சென்றான் அதோட வேர்ச்சொல் சென்றான். இதோட வேர், அதாவது வேர் எங்கே ஸ்டார்ட் ஆகிருக்கும்னா செல், அதில் ஸ்டார்ட் ஆகிக்கும். செல்லு, சென்று, சென்றான். ஸோ இந்த ஒரு இதில் போனால் செல் ஆன்சர். இகழ்ந்தனர் என்ற சொல்லின் வேர்ச்சொல் இகழ்ந்தனர். இகழ்ந்தனர்னாலே இகழ், இகழ் தான் ஆன்சர். இகழ்ந்தனர்னா இகழ், அதோட வேர்ச்சொல். ஸோ இகழ் தான் இகழ், இகழ்ந்த, இகழ்ந்து, இகழ்ந்தனர், இந்த மாதிரி போயிருக்கும். மீ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழி பொருள் யாது? மீ, மீனாலே மேலே தான். நம்ம மீ படிச்சிருப்போம். மிசை, மிசைனாலும் மேலே தான். ஓகேங்களா? ஸோ அதோட ஓரெழுத்து ஒரு மொழி தான் மேலே. இந்த முன்னிலை ஒரு மணி நீங்கள் ஈஸியாக எலிமினேட் பண்ணிடலாம். இதெல்லாம் வராது. இந்த முகத்தல், மாமரம் இதெல்லாம் இல்லை. நா, நானா நாவு தான். நானா நாவு, இதோட ஒரு எழுத்துமே நாவு. ஒலி வேறுபாடு, சவுண்டு, ஒலி வேறுபாடு அதோட இது பாருங்க. அரை, இந்த அறை, இந்த அறை, இந்த அறை. இந்த அறைனா பாதின்னு சொல்லுவோம் நம்ம. பாதி அரை, அரை அறையா இருக்கு அப்படின்ட்டு. இந்த அறைனா ஒருத்தர் அரை எடுத்து. ஓகேங்களா? அரைதல். அறுவடை திருநாளுக்கு பொருந்தாத சொல். மகர சங்கராந்தி அறுவடை திருநாள், லோரி பஞ்சாப், உத்தராயன் உத்தரகாண்ட். போகி தான் பார்த்தா அறுவடை திருநாள் வராது. ஓகேங்களா? பொருந்தாத வினை மரபை கண்டறிக. அம்பு எய்தார் கரெக்டு. ஆடை நெய்தார் கரெக்டு. ஆடை நெய்யறது, அம்பை எய்றது. முறுக்கு உண்டார் அது வராது. தண்ணீர் குடித்தான். ஸோ என்னோட எக்ஸாம்பிள் பால் பருகினான். ஓகேங்களா? பால் பருகினான் அப்படி வரும். முறுக்கு தின்றான் தான் வரும். முறுக்கு தின்றான், மூணு சொல்லி முறுக்கு தின்றான். ஓகேங்களா? எதிர்ச்சொல் மேதைனா அறிவாளி, பேதை, மேதை, பேதை. புனையிலும் புல்லிலும் நட்பு. இதில் புல் என்பதற்கு பொருத்தமான எதிர்ச்சொல் புல் அப்படின்னு எதிர்ச்சொல் பார்த்தா மேலான. ஓகேங்களா? புத்துயிரூட்டி, புத்து உயிரூட்டி அப்படின்னா புத்துயிரூட்டி, புதுமை கூட்டல் உயிர் கூட்டல் ஊட்டி. ஓகேங்களா? இதான் பிரித்தெழுதுக. ரொம்ப கஷ்டமாக இருக்காது, ஈஸியாக தான் இருக்கும். சில பல ஆப்ஷன்ஸ் தான் அவங்க டிஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து சரியான மரபு தொடர். ஆகாய தாமரை. ஆகாய தாமரை அப்படின்னு ஒன்று இல்லவே இல்லை. ஓகேங்களா? இல்லாத ஒன்று.
எண்ணி துணிக கருமம். கருமம் என்பதன் பொருள். கருமம் அப்படின்ற பொருள் என்னன்னா செயல். கருமம்னா செயல். ஓகேங்களா? சைவ சமய குரவர்கள் எண்ணிக்கை. சைவ சமய குரவர்கள் நாலு பேர். ஓகேங்களா? அந்த நாலு தான் இங்கே இருக்கு. சரியான கூற்று தெரிவு செய்க. திருநாவுக்கரசர் பிறந்த ஊர் துறை திருமுனைப்பாடி, திருவாமூர். கரெக்டு. திருஞான சம்பந்தரால் அப்பர் அழைக்கப்பட்டவர் யாரு? திருநாவுக்கரசர். கரெக்டு. தாண்டகவேந்தர் அப்படின்னு அழைக்கப்பட்டவர் யாரு? அப்பர் தான் தாண்டகவேந்தர். ஓகேங்களா? ஆளுடை அரசு வாசிகர் என அழைக்கப்படுபவர் திருநாவுக்கரசர். இது எல்லாமே சரி. ஓகேங்களா? பாரத தாயின் அடிமை துயரத்தை விளக்கும் பாரதியாரின் நூல். பாரத தாயின் அடிமை துயரத்தை விளக்கும் பாரதியாரின் நூல் எதுனா பாஞ்சாலி சபதம். ஓகேங்களா? அழகிய சொக்கநாதர் பிறந்த ஊர் தச்சநல்லூர். தச்சநல்லூர். வியாசர் பாரதத்தை தழுவி எழுதப்பட்ட நூல். வியாசர் பாரதத்தை தழுவி எழுதப்பட்ட நூல் பாஞ்சாலி சபதம். ஓகேங்களா? காவடி சிந்தின் தந்தை. இதெல்லாம் டைரக்ட் கொஸ்டின். காவடி சிந்தின் தந்தைன்னா அண்ணாமலையார். ஓகேங்களா? காவடி சிந்தின் தந்தை. காவடி சிந்தின் தந்தைனா அண்ணாமலையார். குறுந்தொகை ஓட அடி வரையறை நாலு டு எட்டு. ஓகேங்களா? பதிமூணு டு முப்பத்தொன்று, முப்பத்தொன்று அகநானூறு. ஸோ இங்கே இதெல்லாம் நீங்கள் வந்து கண்டிப்பாக பேசிக் கொஷினா. அகநானூறு என்ன? எட்டு முதல் பதினாறு அப்படின்னு ஒன்று இல்லவே இல்லை. ஒம்பது முதல் பன்னிரெண்டு என்னென்னா நற்றிணை. ஸ்டார்டிங்கில் இருக்கும் நற்றிணை ஒன்பது டு பன்னெண்டு அடி. ஓகேங்களா? அடுத்து தண்டமிழ் ஆசான் என்று இளங்கோவடிகளால் யாரை பாராட்டியுள்ளார்? தண்டமிழ் ஆசான சீத்தலை சாத்தனார். சீத்தலை சாத்தனார். ஓகேங்களா? சீத்தலை சாத்தனார். பொருத்தமான அருஞ்சொல் பொருள் தருக. அருஞ்சொல். அருஞ்சொல்ல பாசவர்னா வெற்றிலை விற்போர். இந்த பாசவர், ஓசுனர் இந்த மாதிரிலாம் படிச்சிருப்போம். ஸோ பாசுரர்னா வெற்றிலை விற்போர். இவன் தான் கரெக்டான இது. பொன்னும் துகிரும் முத்தும் மணியே. முத்தும் மணியே மாமலை பயந்த காமரு மணியும். இந்த தொடங்கப்பெறும் பாடல் இடம்பெற்ற நூல் என்னன்னா புறநானூறு. ஓகேங்களா? பொன்னும் துகிரும் முத்தும் மன்னிய மாமலை பயந்த காமரு மணியும் புறநானூறு. கீழே காணப்பெறுவற்றுள் பொருத்தமில்லாததை எழுதுக. நற்றிணை, பரிபாடல், கலித்தொகை. இதெல்லாம் வந்து எட்டு தொகை. இது பத்து பாட்டு தனி. ஓகேங்களா? ஸோ பொருந்தாத பார்த்தீங்கன்னா பத்து பாட்டு தான்.
கல்விக்கழகே அழகு என்றும் கல்விக்கரையில் கற்பவர் நார் சில நாலடியார். நாலடியாரில் பார்த்தோன்னா வந்து நம்ம நாற்பது நாற்பது அதிகாரம் இருக்குது. நாற்பது அதிகாரத்துக்கு பத்து பாட்டுனா நானூறு பாட்டு. ஓகேங்களா? நானூறு பாட்டு. நான் சொல்கிறத மட்டும் நோட் பண்ணிக்கோங்க, சும்மா எழுதுறவங்க இதுக்கு நானூறு பாட்டு இருக்குது. அதில் வந்து அந்த மூன்று அறம் என்னென்னா வந்து அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால். ஓகேங்களா? சேம் திருக்குறளுக்கு என்னவோ அதே தான் இதுக்கு வரும். அறம் வந்து பதிமூணு அறம். பொருள் போன் மட்டும் போடுறேன். பொருட்பால் பார்த்தோன்னா வந்து ரெட்டு எழுதுறேன். பொருட்பால்னா இருபத்தி நாலு. காமத்துப்பால் பார்த்தோன்னா வந்து மூணு. ஓகேங்களா? அறத்துப்பால் பதிமூணு, பொருட்பால் இருபத்தி நாலு, காமத்துப்பால் மூணு. மொத்தம் நாற்பது அதிகாரம், நானூறு பாட்டு. ஓகேங்களா? ஸோ அடுத்து பொன் திறந்து கொண்டு புகவா நல்கினாள். இது பழமொழி நானூறு. இதில் புகவா அப்படின்ற பொருள் என்னன்னா உணவு. புகவான உணவு. ஓகேங்களா? முதுமொழி காஞ்சி என்ற நூலுக்கு வழங்கப்படும் வேறு பெயரை கண்டறிக. முதுமொழி காஞ்சினா ஆசாரக்கோவை. ஓகேங்களா? ஆசாரக்கோவையில் அறவுரை கோவை. ஆன்னு பார்த்தாலே ஆசாரக்கோவை வந்தது. ஸோ முதுமொழி காஞ்சினா அறவுரை கோவை. ஓகேவா? முதுமொழி காஞ்சியோட ஆசிரியர் யாருன்னா கூடலூர் கிழார். இங்கே எழுதுறேன், கூடலூர் கிழார். கூடலூர் கிழார் தான் வந்து ஆசிரியர் முதுமொழி காஞ்சிக்கு. முதுமொழி காஞ்சிக்கு நூல் வழங்கும் வேறு பெயர்னா அது வந்து பார்த்தோன்னா அறவுரை கோவை. பொம்மல், பொம்மல்னா சோறு. ஓகேங்களா? பொம்மல்ன்றது சோறு. பொம்மலோட பொருள் சோறு. திருக்குறள் மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர் யாருன்னா தஞ்சை ஞான பிரகாசர். எனக்கு தெரிஞ்சு ஆயிரத்தி எட்நூற்றி பன்னிரெண்டுன்னு நினைக்கிறேன் அவர் வந்து பதிப்பிச்சது. தப்பாக இருந்தால் கீழே கமெண்ட்டில் போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. திருக்குறள் மூலத்தை முதல் அச்சிட்டவர் தஞ்சை ஞான பிரகாசம். எப்போனா ஆயிரத்தி எட்நூற்றி பன்னிரெண்டு. அடுத்த கொஸ்டின், ஓடையிலே ஊறுகின்ற தீஞ்சுவை தண்ணீரே, உகந்த தண்ணீர் இடைமலர்ந்த சுகந் சுகந்த மணமலரே என்று இறைவனின் திருவடிகளை பாடியவர் யாருன்னா ராமலிங்க அடிகள். ஓகேங்களா? ஓடையிலே ஊறுகின்ற தீஞ்சுவை தண்ணீரே, உகந்த தண்ணீர் இடைமலர்ந்த சுகந் சுகந்த மணமலரே. இந்த பாடல் பார்த்தா ராமலிங்க அடிகளால் பாடப்பட்டது. அடுத்த கே கேள்வி, பாடல் அறிந்து பொறுத்துக. காலை மாலை உலாவி நிறம் காற்று வாங்கி வருவோம் அப்படின்ற பாட்டு யாருன்னா வந்து கவிமணி தான். ஓகேங்களா? ஸோ இது வந்து ஏ. மீதூன் மீதூன் விரும்பேல். மீதூன் விரும்பேல் பார்த்தோன்னா வந்து ஔவையார்.
திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார் திருமூலர். மருந்தென வேண்டாம் யாக்கைக்கு திருவள்ளுவர். ஓகேங்களா? இது டி. ஓகேங்களா? அடுத்து ரோமானியருக்கும் தமிழருக்கும் இடையே நடந்த வணிக தொடர்பை உறுதிப்படுத்தும் அகழாய்வு நடந்த இடம் பார்த்தோன்னா அரிக்கமேடு. ரோமானியருக்கும் தமிழருக்கும் நடந்த வரி வணிக தொடர்பு வந்து உறுதிப்படுத்தும் அகழாய்வு நடந்த இடம் பார்த்தோன்னா அரிக்கமேடு. ஓகேங்களா? கண்டிப்பாக இந்த இப்போ ரீசெண்டாக பண்ணுற அகழாய்வு இதெல்லாத்தையும் நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து ட்விஸ்ட் பண்ணுற கேள்வி இதுவாக தான் இருக்கும். இந்த அகழாய்வு எத்தனை அகழாய்வு, எங்கே என்ன கண்டுபிடிச்சாங்க. ஓகேங்களா? ஆரப்பாளையம், ராசபாளையம் என்று ஊர் பெயர்களுடன் பாளையத்தை சேர்த்து வழங்கிய மன்னர்கள். பாளையம் அப்படின்னாலே உங்களுக்கு ஞாபகம் வந்துடும், பாளையங்காரர்கள், நாயக்கர் அப்படின்னு. ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன் நாயக்கர்கள். காமராசரை கல்வி கண் திறந்தவர் அப்படின்னு மனசார பாராட்டது யாருன்னா தந்தை பெரியார். கல்வி கண் திறந்தவர் அப்படின்னு காமராசர் வந்து வாழ்த்தது யாருன்னா தந்தை பெரியார். வீரமாமுனிவர் தமிழ் எழுத்துக்களின் எவ்வடி எவ்வடிவத்தை திருத்தி எழுத சீர்திருத்தம் மேற்கொண்டார்? வீரமாமுனிவர் பார்த்தோன்னா வரி வடிவத்தை, அதாவது வரி வடிவத்தை அவர் சீர்திருத்தம் செய்ய மேற்கொண்டார். துரை மாணிக்கம் அவருடைய இயற்பெயர்னார் பாவலர் பெருஞ்சித்திரனார். ஓகேங்களா? திராவிடர் என்ற சொல்லை இடைக்காலத்தில் முதன் முதலாக குறிப்பிட்டவர். ஸோ இது வந்து முக்கியமான ஒன்று, குமரில பட்டர். ஓகேங்களா? சமண மதத்தில் சிற்பங்கள் டேஷ் உடையவனாக காண கிடைக்கின்றன. அளவுக்கு மீறிய உயரமும் பருமனும். அளவுக்கு மீறிய உயரமும் பருமனும். ஓகேங்களா? இதில் சமண மன சமண மதத்தில் சில சிற்பங்கள். ஓகேங்களா? சிறுகதை, சிறுகதை ஒரு ஆசிரியர். ஓகேங்களா? உண்மை சுடும், உண்மை சுடும்னாலே வந்து சமுத்திரம் இல்லை, சமுத்திரம் இல்லை, இது ஜெயகாந்தன். உண்மை சுடும் ஜெயகாந்தன். நீங்கள் வந்து நைன்த்து புக்கில் படிப்பீங்கிறேன், நைன்த்து நியூ புக்கில் உண்மை சுடும் ஜெயகாந்தன். ஓகேங்களா? ஸோ இது ஆப்ஷன் ஏ. காலை பாலை புறா இறைவன் அறுவடை. ஓகே. கலைக்க முடியாத ஒப்பனைகள் வண்ணதாசன் தான் கலைக்கவே முடியாத ஒப்பனைகள். பாலை புறா சு சமுத்திரம், இரவின் அறுவடை புவியரசு. ஓகேங்களா? இரவின் அறுவடை Puviyarasu. So option three one three one four two, option B three one four two. ஓகேங்களா?
தமிழ் பல்கலைக்கழகத்தின் தமிழ் அன்னை விருது. தமிழ் பல்கலைக்கழகம், தமிழ் அன்னை ரெண்டுமே தமிழ். அப்துல் ரஹ்மான். ஓகேங்களா? ரஹ்மான் அதான் அப்-, அப்துல் ரஹ்மான், இந்த அப்துல் காதர் இதெல்லாம் வந்து வர ஆப்ஷன்லேயே வச்சுருக்காங்க. ரொம்ப ட்விஸ்டானது. அப்துல் ரஹ்மான் தான் படிச்சிருப்போம், அப்துல் காதர் பற்றி புக்லேயும் படிச்சிருக்க மாட்டோம். ஓகேங்களா? ஸோ தமிழ் பல்கலைக்கழகத்தின் தமிழ் அன்னை விருது பெற்றவர் அப்துல் ரஹ்மான். வாணிதாசன் அவர்களுக்கு பிரெஞ்சு அரசு கொடுத்த விருது இது வந்து பார்த்தா செவ்வாழை விருது. ஸோ இப்போ ரீசெண்டாக செவ்வாழை விருது யாருக்கு கொடுத்துருக்கான்னு சொல்லுங்கள். ஒரு கொஷின் மார்க் கூட ஒழுங்காக வரைய முடியல. ஸோ யார் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லுங்கள், மறக்காமல் கமெண்ட்டில் போடுங்க. முக்கியமான ஒரு கொஷின், மேபி இந்த குரூப் டூவில் கேட்டால் கேட்கலாம். திராவிட நாட்டின் வானம்பாடி என்று பாராட்டப்பெற்றவர். திராவிட நாட்டின் வானம்பாடினா அது முடியரசன். ஓகேங்களா? தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞர் யார் யாருன்னா ராமலிங்கனார். இவருடைய இயற்பெயர் நாமக்கல் கவிஞர். இவருடைய இயற்பெயர் தான் நாமக்கல் கவிஞர். நாமக்கல் கவிஞர். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு இந்த ஐம்பது கொஷின்ஸ் போதும். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு ஐம்பது பார்ப்போம், அதுக்கப்புறம் ஜிஎஸ் பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ இது வரையும் ஏதாவது டவுட்னா வந்து கீழே கமெண்ட்ஸில் போடுங்க. ஒரு ஒரு வாட்டி வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ்லாம் படிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பெருசுலேருந்து, அதாவது டுவெல்த் புக்ஸ்லாம் கம்ப்ளீட் பண்ணுவாங்க. அப்போ தான் உங்களால் எக்ஸாம் கிட்ட வரும்போது வந்து கொஞ்சம் கவர் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். நாளைக்கு நூறு ஐம்பது கொஷினோட பார்ப்போம். Subscribe. Thank you.